Welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டு மீன் குழம்பு தான். அதை ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படாமல் ஒரு நல்ல ஈஸியான ஒரு ப்ராசஸில் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இதுக்கு வந்து 1 கிலோவுக்கு நான் வந்து ஷீலா மீன் வாங்கியிருக்கிறேன். இந்த ஷீலா மீன் போட்டு தான் நம்ம இந்த மீன் குழம்பை நம்ம பண்ண போகிறோம். சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாமா? மீன் குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல நீங்கள் நல்லெண்ணையும் எடுத்துக்கலாம், இல்லை சாதாரண சன்ஃப்ளவர் ஆயிலும் எடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நல்லா வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம். வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம். எப்போவுமே கொஞ்சம் வந்து சோம்பு போட்டுக்கிட்டோன்னா அந்த வெந்தயத்தோட கசப்பை வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிடும். அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் சோம்பும் போட்டுக்குவேன். சில பேர் பவுடராகவும் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சமாக கடுகு. நல்லா அந்த வெந்தயம் கொஞ்சம் வந்து சிகப்பாகட்டும். சட்டி சூடாயிட்டிருக்கு. இது மாதிரி வெங்காயம், இந்த சின்ன வெங்காயத்தை வந்து ஜென்ரலி எல்லாருமே வந்து ஒன்று மிக்சியில் போட்டு அரைப்பாங்க, இல்லைன்னா பொடியாக கட் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரே ஒரு தடவை இதை வந்து நல்லா இடிச்சிட்டு மீன் குழம்பு பண்ணி பாருங்கள். அந்த வெங்காயத்தை வந்து இடிக்கும் போது இந்த வெங்காயத்தோட சாறு இறங்கும். அதே மாதிரி இந்த பூண்டையும் நம்ம இடித்தோன்னா அந்த பூண்டோட சாறு இறங்கும். அதை போட்டு நீங்கள் ஃபிஷ் குழம்பு பண்ணிங்கனாக்கா அப்படியே இந்த கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு 300 கிராம் வெங்காயத்தை நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இடித்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பொரிஞ்சிட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம வந்து கொஞ்சம் பூண்டையும் இடிச்சுப்போம். நல்லா நிறைய இவ்வளோ பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த பூண்டு இதையும் சேர்த்துப்போம். இதுலேயே கொஞ்சம் நல்லா தாராளமாக கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா இப்படி உடச்சி போடுங்க. எதையுமே கட் பண்ணாதீங்க, அப்படி உடச்சி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்க.
இப்போ இந்த நாட்டு தக்காளி, புளி தக்காளி இது ரெண்டுமே ஒரு மீன் குழம்புக்கு தேவை. புளி டேஸ்ட்டு பிடிச்சவங்க வந்து புளியை வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கோங்க, தக்காளியை கம்மி பண்ணிக்கோங்க. தக்காளி பரவாயில்ல, தக்காளி கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கணும், புளி எங்களுக்கு ரொம்ப பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா தக்காளியை கூடுதலாக யூஸ் பண்ணிக்கிட்டு புளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து புளி கொஞ்சம் கூடுதலாக யூஸ் பண்ணுவேன், அதனால் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் நான் எடுத்துக்கிறேன். நான் இதை வந்து நல்லா இப்படி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிப்பு வேண்டான்றவங்க வந்து பெங்களூர் தக்காளி எடுத்துக்கலாம். நாட்டு தக்காளி கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போது இதை நல்லாவே கொஞ்சம் இப்படி கையில் இப்படி மசிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா இப்படி அந்த ஜூஸ் எல்லாம் கொஞ்சம் தனியாக வரணும், இந்த சதையாகவும் வரணும், ரொம்ப அரைக்கக்கூடாது. அதுதான். இப்போது இந்த தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இது நல்லா இப்போ வதங்கட்டும். கிராமத்து மீன் குழம்பு பண்ணும்போது ரொம்ப நீட்னஸ், அதாவது வந்து வெங்காயம் ஸ்டைலாக தான் கட் பண்ணணும், தக்காளியை வந்து இந்த சைஸில் தான் கட் பண்ணணும் அப்படி இருக்கக்கூடாது. அது ஒரு கண்ணாப்பின்னான்னு கட் பண்ணி போட்டு பண்ணோன்னா அதோட சுவையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி வெங்காயத்தை இடித்து நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டு நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள், தெரியும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் தூக்கலாகவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா இந்த தொக்கு மாதிரி ஆகட்டும். இப்போது இந்த ஒரு 150 கிராம் புளி, அதாவது ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் அளவுக்கு, அது எவ்வளோ ஒரு கிலோ மீனுக்கு. ஏன்னா தக்காளி நான் வந்து சின்ன தக்காளியாக 2 தான் போட்டிருக்கேன். குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ண போகிறோம் அப்படின்றதுனால இவ்வளோ புளி எடுத்திருக்கேன். இந்த புளியில் இப்போது தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இன்னொன்று, ஒவ்வொருத்தவங்க புளி கரைக்கும் போது நல்லா பேஸ்ட்டு மாதிரி கலந்து அதை திக்காக அதில் இருக்கிற எல்லாமே வந்துடும், அந்த மாதிரி பண்ணுவாங்க. நான் அவ்வளோ வந்து புளி வந்து கரைக்க மாட்டேன். ஓரளவுக்கு பட்டும் படாமல் தான் நான் கரைப்பேன். நான் காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போது இந்த புளி இது இப்படி கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப திக்கு கிடையாது, ஓரளவுக்கு தண்ணியாக தான். அதுக்கப்புறம் தேவைன்னா நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி யூஸ் பண்ணிப்பேன் நான். ஏன்னா இது நல்லா சத புளின்றதுனால இன்னும் கூட நல்லா புளி இறங்கிரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இப்போது மசாலாவை போட்டுக்கலாம். நல்லா 2 ஃபுல் ஸ்பூன் மிளகாத்தூள். இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறது பாருங்கள், இவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதாவது பெரிய ஸ்பூனில் 2 பெரிய ஸ்பூனு. இந்த ஸ்பூன் ரொம்ப குட்டி, இது ஒரு ஹாஃப் ஸ்பூன் மாதிரி இருக்குது. அதனால நாலு தடவை நான் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ ஸ்பூன் போடுறீங்களோ அதுக்கு டபுளாக நீங்கள் தனியாத்தூளை போட்டுக்கோங்க. நல்லா அது தொக்கு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கிற புளியை ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் ஊற்றிருக்கிற புளி வந்து இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா இப்போ குக் ஆகிருக்கு. இப்போது எக்ஸ்ட்ராவாக தண்ணி, எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ, ரொம்ப தண்ணி ஆக்கிக்கக்கூடாது. இது நல்லா இப்போது கொதிக்கணும். உப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த புளியும் உப்பும் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு என்ன கேட்டால் புளிக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். மீன் குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்க, இப்போ இந்த கிச்சன் செட்டப்பில் வந்து எல்லாமே மேக்ஸிமம் நான் வந்து மட் பாட்ஸ், மண் சட்டிலே தான் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த ஃபிஷ் குழம்பு பண்ணுறதுக்கான சட்டி, அப்புறம் கீரை கடையிறதுக்கான சட்டி, இந்த மாதிரி வாட்டர் ஜக்கு, இது மாதிரி இந்த சர்விங் பவுல்ஸு, இதில் நீங்கள் தயிர் கூட பண்ணலாம். அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு தான் இது வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த ஸ்ரீகண்ட்லாம் கூட நீங்கள் பண்ணலாம், நல்லா புளிப்பே ஏறாமல் ரொம்ப சூப்பராக வரும். அதே மாதிரி ரொம்ப ஸ்டைலிஷாக இந்த மாதிரி கப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், எல்லாமே மட்பாட். இது காஃபி கப்பு, டீ கப்ஸ், இதெல்லாமே வந்து கொடுக்குறாங்க.
நீங்களும் இந்த மாதிரி விதவிதமான மண் சட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா த கிளாசிக் பாட்டை காண்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ மீன் குழம்புல வந்து நீங்கள் மாங்காய் போட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த புளியை வந்து போடாமலே நீங்கள் பண்ணலாம். ஏன்னா சில மாங்காய் செம்ம புளிப்பாக இருக்கும். நீங்கள் மாங்காவும் போட்டு புளியும் போட்டிங்கன்னா வேறு லெவலில் புளிப்பாக இருக்கும், யாரும் வாயில் வைக்கவே மாட்டாங்க. மாங்காய் வந்து புளியோட சப்ஸ்டிடியூட்டு தான், ரெண்டையும் சேர்த்து போடாதீங்க. அப்படி வந்து நீங்கள் புளி போடுறீங்க அப்படின்னா மாங்காவை சும்மா ஒரு மெலிசாக ஒரு 2-3 இது பேலன்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைன்னா மீன் குழம்பே ஸ்பாயில் ஆகிடும். இனிப்பு வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணம் வந்து தக்காளி தான். தக்காளியை வந்து எப்போவுமே கொஞ்சம் லிமிட்டடாக போடுங்க. உப்பு, புளி, காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு அப்புறம் தான் மீனை போடணும். நீங்கள் மீனெல்லாம் போட்டுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக நான் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணுறேன், அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் மசாலாவை போடலாம், அதெல்லாம் போட்டிங்கனாக்கா அந்த மீன் குழம்பு சரியான டேஸ்ட்டில் வராது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ரெடி ஆகிடுது இல்லையா? இப்படி வந்து அது ஃபுல்லாக எல்லாம் முடிஞ்சு அந்த அந்த திக்னஸ் கூட எவ்வளோ நமக்கு வந்து சாதத்தில் போடும்போது நமக்கு திக்னஸ் வேணும், அந்த அளவுக்கு இந்த மீன் குழம்பு ரெடியாக இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு போடணும். ஏன்னா ஃபிஷ்ஷு போட்டதுக்கப்புறம் இம்மீடியட்டாக நம்ம குக் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும், உடஞ்சி போயிடும். அதனால் 2 நிமிஷத்துக்கு மேலே நம்ம வந்து மீன் குழம்பை நம்ம வைக்க முடியாது, கொதிக்க விட முடியாது. அதனால் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மீனை போடுங்க. அந்த மீன் வந்து கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா மேபி இன்னொரு ஒரு ஒரு மணி நேரத்தில் இன்னும் அந்த காரம் புளி எல்லாமே அதில் ஏறிடும். நைட்டு இல்லை அடுத்த நாள் எடுத்திங்கன்னா செம்மையாக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ கொதிக்குது, நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிப்போம். இப்போது நல்லாயிருக்கு. புளி உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் புளி கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்படாதீங்க, நம்ம மீன் இருக்குல்ல அது எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி தூக்கலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த உப்பு புளி எல்லாம் வந்து அந்த ஃபிஷ்ஷு வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். இப்போ ஃபிஷ்ஷை போட்டுடலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மேலே இந்த எண்ணெய் அப்படி மிதந்து வருது இல்லை, இந்த சமயத்தில் தான் நம்ம வந்து மீனை போடணும். நல்லா தலையெல்லாம் நல்லா குப்பரை படுத்துக்க வைங்க, ஏன்னா இது வந்து வேகும். அதனால் இதை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஹெட்டு, அதுக்கப்புறமா தான் உடம்பு. இது பாருங்கள், இது முதல்ல போட்டுடலாம். இந்த மாதிரி தலையை வந்து நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. எல்லாத்தையும் நம்ம போட்டுருவோம். தேங்காய் வந்து தேவைன்னா நீங்கள் வந்து போடலாம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து தேங்காய் போடுவாங்க. கேரளாவில் தேங்காய் தான் பேஸ் அதிகமாக இருக்கும். தேங்காய் பேஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து மசாலாலாம் போட்டு ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தேங்காய் லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றுவாங்க. அரைச்சி அதுவும் கூட நிறைய ஊற்றாதீங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் சும்மா ஒரு பேருக்கு போட்டுட்டு அதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாலே போதும். ஆனால் நான் தேங்காய் போடல. நம்ம ஊருக்கு வந்து நல்லா காரசாரமாக புளியோட அப்படி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இந்த மீன் குழம்பு நல்லா ஆயிடுச்சு. இப்போ அவ்வளவுதான். இதுக்கு மேலே இந்த மீனை வந்து கொதிக்க விடக்கூடாது, இல்லைன்னா எல்லாமே உடஞ்சிரும். இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி, நல்லா கொத்தமல்லியை இப்படி பிச்சுட்டு போட்டுருங்க. கடைசியாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், ஆப்ஷனல் தான், கொஞ்சம் அந்த வாசனைக்கு இந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அப்படியே ஊற்றிக்கணும். அவ்வளோதான். வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ அவ்வளோதான். இப்போ மீன் குழம்ப ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து சூப்பராக சமைப்பேங்கிறதுக்கு ஒரே எவிடன்ஸ் என்னென்னா, அங்கே பாருங்க எப்படி உட்காந்துட்டு என்னுடைய மீன் குழம்புக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்படி தான் நான் சொல்கிற ஸ்டைலில் மீன் குழம்பு பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, ரோட்டில் இருக்கிற நாய்க்குட்டிங்க வரைக்கும் நீங்கள் அசத்திடுவீங்க. ஓகேவா? இப்போ ஆப்பத்தை சுடலாம். இப்போது இந்த ஆப்பத்தை நீங்கள் இப்படி சுட்டுட்டீங்க இல்லையா, முட்டை ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அழகாக அப்படி ஒரு அடி வச்சுட்டு மெதுவாக அது மேலே அப்படி போடுங்க. இப்போ இது வந்து நல்லா இந்த முட்டையை வந்து அப்படியே அப்படி சுற்றி விடுங்க.
இது உடையக்கூடாது, அதுதான் மெயினாக. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. பெப்பர் கிப்பர் அதெல்லாம் போடாதீங்க. ஜஸ்ட்டு இதை எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு, உப்பு ஆப்ஷனல் தான், தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். அந்த முட்டை மேலே வந்து அந்த வெள்ளை கரு வந்து அப்படியே மேலே அப்படியே மூடும். அப்போ தான் அந்த எக்கு வந்து வெந்ததாக அர்த்தம். பாரு, அந்த ஒயிட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் அப்படியே இது மேலே வருது, அப்படியே இது வேகும். கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சு பண்ணுங்கள், கடகடன்னு எடுக்கக்கூடாது. இது கொஞ்சம் நேரம் பொறுமை, பொறுமை வாழ்க்கையில் பொறுமை ரொம்ப அவசியம். அதனால் பொறுமையாக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அவ்வளோதான். நல்லா அது அது அப்படியே கீழே கீழே விழாமல் இந்த மாதிரி எடுங்க. பார்த்தீங்களா எப்படி இது மாதிரி முட்டை ஆப்பம் பண்ணி இந்த மாதிரி மீன் குழம்பு பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அப்பம், இது கூட மீன் குழம்பு. மீன் குழம்பு போடலாமா? நல்லா இப்படி எடுத்துக்கோங்க. பாருங்க, முட்டை இப்படி இதை வந்து நல்லா இந்த ஃப்ளஷ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா இதை வச்சுட்டு எப்படி பாருங்க, நல்லா இந்த ஃபிஷ்ஷை வந்து ரொம்ப ஓவராக குக் ஆகாமல் எப்படி இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு தான் குக் பண்ணணும். இதுக்கு மேலே போச்சுன்னா மாவு மாவாக ஆகிடும். இப்படி இருக்கணும். இந்த அப்பத்தில் வச்சுட்டு நல்லா எப்படி குழம்புல நல்லா துவைச்சி எடுத்துட்டு இப்போ சாப்பிடணும். நானே சொல்லிக்கூடாது, இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க. அப்புறம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. Okay, bye, see you in the next video.